அனைவருக்கும் வணக்கம். சார்லஸ் பாபேஜ் சார்லஸ் பாபேஜ் அல்லது சார்லஸ் பாபேஜ், டிசம்பர் 26, 1791, அக்டோபர் 18, 1871, கணிதவியலாளர், கண்டுபிடிப்பாளர், பகுப்பாய்வு தத்துவவாதி, இயந்திர பொறியாளர் என்ற பல பரிமாணங்கள் கொண்ட பிரித்தானிய பல்துறைஞர். இங்கிலாந்தில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் உயர் கல்வி பயின்றார். இவர் கணிதத்தில் மிகுந்த நாட்டம் கொண்டவர். வித்தியாச பொறி 1882ல் இவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுவே இன்றைய கணினியின் அடிப்படையாக தத்துவம். இன்றைய கணினிகள் பயன்படுத்தும் இயந்திர கணக்கியல் இயந்திரங்களை கண்டுபிடித்தவர். 1991ல் பிரித்தானிய அறிவியலாளர்கள் இவர் திட்டம்படி வித்தியாச பொறியியலை டிஃபரன்ஸ் இன்ஜின் வடிவமைத்தனர். அது சரியாக இயங்கியமை இவரது திறமையை நிரூபித்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Like👍 பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.